வணக்கம். TNPSCக்கு உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்தல். இன்றைக்கி நம்ம பார்க்குறது அகழியில் இருக்கும் முதலைக்கு அதுவே வைகுண்டம் போல. அதுக்கு பொருள் அறியாமை, வெகுளித்தனம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை, பொறுத்தல். அத்தி பூத்தார் போல அரிய செயல், எப்போதாவது நடக்கும் ஒரு செயலை குறிக்கிறது தான் அத்தி பூத்தார் போல. அனலில் இட்ட மெழுகு போல வருத்தம், துன்பம். அன்ன நடை கற்க போய் தன்னடையும் இழந்தார் போல இழப்பு, ஏமாற்றம். அலை ஓய்ந்த கடல் போல அமைதி, அடக்கம். அணை கடந்த வெள்ளம் போல, அணை கடந்த வெள்ளம்னா வேகம், விரைவு, அதுக்கு பொருத்தமான பொருள். அடுத்தது காட்டும் பளிங்கு போல வெளிப்படுத்துதல். அன்னம் இருந்த மென்மலரை புன்காகம் கொல்ல போனார் போல தகுதியற்ற செயல், வேண்டாத செயல், அதுதான் இதுக்கான பொருத்தமான பொருள். அனலில் படும் நெய் போல துன்பம், வருத்தம். அழகுக்கு அழகு செய்வது போல மேன்மை, அழகின் மிகுதி, அழகின் மிகுதிப்பாடு. அடுத்து அழுகிற குழந்தைக்கு வாழைப்பழம் காட்டுவது போல ஏமாற்றம், திசை திருப்புதல். அவசர கோலம் அள்ளி தெளித்தது போல விரைவு செயல், பயனற்ற செயல். அடியற்ற மரம் போல துன்பம், விழுதல், சோகம், இதெல்லாமே அடியற்ற மரம் போல. அலையில் அகப்பட்ட துரும்பு போல மிகுந்த துன்பம், வருத்தம், சொல்ல இயலாத துன்பம்.